இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து திரட்டிப்பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பாத்திரத்தை எடுத்துப்போம். அதில் 1 லிட்டர் பால் ஊற்றி அதை நல்லா காய்ச்சிக்கலாம். பால் வந்து இந்த மாதிரி பொங்கி வர ஸ்டேஜில் வந்து இதை கைவிடாமல் கலரை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா பால் வந்து கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருப்போம். 1 லிட்டர் பால் வந்து 1/4 லிட்டராக மாறணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கரண்டி சர்க்கரையை வந்து நான் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சாஃப்ரான் எடுத்து அதை வெது வெதுப்பான பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதையும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளையும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது போல் பால் வந்து நல்லா சுண்ட காஞ்சு திரட்டுற ஸ்டேஜில் வரும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் நல்லா திரண்டுட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண திரட்டிப்பாலை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிப்போம். சூப்பரான டேஸ்டியான திரட்டிப்பால் ரெடி ஆயிடுச்சு.